ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். லக்கி மேனாக இருக்க நாமயோகம் தரும் யோகம், இந்த தலைப்பில் தான் இந்த பதிவில் நான் பேசியிருக்கேன். இப்போ இந்த நாமயோகம் அப்படிங்கிறத எப்படி சொல்கிறதுனா, இப்போ ஜாதகத்தில் நம்ம பிறக்கிற அன்னைக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கும். இந்த நட்சத்திரம் இப்போ இருபத்தேழு நட்சத்திரம் இருக்குல்ல, அதில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் தான் ஒரு ஜாதகர் பிறக்கிறாங்க. அதே போல் நாமயோகமும் இருபத்தி ஏழு நாமயோகம் இருக்கும். இந்த இருபத்தி ஏழு நாமயோகத்தில் எந்த நாமயோகத்தில் ஜாதகர் பிறக்கிறாரோ அது அவருடைய நாமயோகமாக இருக்கும். இப்போ இந்த நாமயோகத்தை தெரிஞ்சுக்கிட்டால் அதை வச்சு அந்த இப்போ ஒவ்வொரு நாமயோகத்துக்கும் ஒரு கிரகம் சுபராக இருக்கும், ஒரு கிரகம் அசுபராக இருக்கும். இப்போ சுபராக இருக்கக்கூடிய கிரகம்தான் யோகத்தை செய்யும், அசுபராக இருக்கக்கூடிய கிரகம் அவயோகத்தையும் பாதிப்பையும் கொடுக்கும். இது வந்து ஒவ்வொரு ஜாதகரும் வந்து ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய விஷயம். இப்போ ஜாதகங்கள் எவ்வளவு பாதிப்பு இருந்தாலும் அந்த பாதிப்பை வந்து மிக சரியாக நல்ல அந்த பாதிப்பு இல்லாமல் செய்கிறதுக்கு யோகமான கிரகத்தை நீங்கள் எப்போவுமே பயன்படுத்தணும், ஆக்டிவேஷன் செய்யணும். இப்போ யோகமான கிரகம் அப்படிங்கிறத நீங்கள் அவசியம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அந்த யோகமான கிரகம்தான் உங்கள் வாழ்க்கையில் பல யோகங்களை கொடுக்கும். உங்களுக்கு அந்த யோகி யோகியாக வரக்கூடிய கிரகம் வந்து உங்களுக்கு பல பாதிப்புகளை தடுக்கும். அதே போல் உங்களுக்கு வர வேண்டிய நல்ல விஷயங்களை நடத்தக்கூடிய தன்மையில் அந்த கிரகம் இருக்கும். அதே போல் அவயோகம் செய்யக்கூடிய கிரகத்தை நீங்கள் அவசியம் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா அந்த அவயோகம் செய்யக்கூடிய கிரகம்தான் உங்களுக்கு பல பாதிப்புகளை கொடுக்கும், தடைகளை கொடுக்கும். அதே போல் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றத்தையும் இல்லாமல் செய்யும். அதனால் நிறைய பாதிப்புகளும் வரும். அதுக்காக அவசியம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். இப்போ இந்த மாதிரி யோகம் அவயோகம் செய்யக்கூடிய கிரகங்களை நீங்கள் தெரிஞ்சு வச்சுருந்தீங்கன்னா அவயோகம் செய்யக்கூடிய கிரகத்தை நீங்கள் தவிர்க்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே போல் யோகம் செய்யக்கூடிய கிரகத்தை நீங்கள் பயன்படுத்தினா மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாக இருப்பீங்க. அதனால தான் நான் இந்த பதிவுக்கு லக்கி மேனாக இருக்க நாமயோகம் தரும் யோகம் அப்படின்னு வச்சுருக்கேன். நாமயோகம்தான் வந்து ஒருத்தருக்கு யோகத்தை கொடுக்குது. நாமயோகம் வழியாக ஒரு கிரகம், இப்போ இருபத்தேழு நாம யோகத்துலேயும் இருபத்தி ஏழு கிரகங்கள் வந்து இருக்கும். அதாவது இருபத்தேழு நவ கிரகங்கள் வந்து ஒரு சில நாம யோகங்களுக்கு சுப கிரகமாகவும் அசுப கிரகமாகவும் இருக்குது. அதை நீங்கள் அவசியம் வந்து உங்கள் ஜாதகத்தை சுய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நிறைய, அதாவது உங்களுக்கு சாதகமான விஷயங்களை நீங்கள் செஞ்சுக்கிறதுக்கு, வாழ்க்கையில் வே ஜெயிக்கிறதுக்கு, அதே போல் எப்போவுமே ஒரு லக்கிய அதிர்ஷ்ட மனிதனாக வாழ்கிறதுக்கு உங்களுக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி யோகம் செய்யக்கூடிய கிரகங்கள் நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். அது சம்பந்தமான வழிபாடுக்கு கடவுள், அதே போல் அது சம்பந்தமான எத்தனை வழிமுறைகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ யோகம் செய்யக்கூடிய கிரகங்களுக்கு என்னென்ன இது இருக்குது, நம்பர்ஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குது, அதே போல் அந்த கிரகங்களே இருக்குது, கிரக கிரக வழிபாடு இருக்குது, அதுக்கு தகுந்த கோயில்கள் இருக்குது, அதே போல் அதுக்கு தகுந்த தெய்வங்கள் இருக்குது. இது எப்படி நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு வந்து நிச்சயமாக மிகப்பெரிய அளவுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு பலன் தரக்கூடியது. சரி, இந்த மாதிரி அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிரகம் யோகம் யோகம் செய்யக்கூடிய கிரகத்தை நம்ம ஆக்டிவேஷன் பண்ணும்போது, அதை வழிபாடு செய்யும்போது ஜாதகத்தில் உள்ள பாதிப்புகள் குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக பாதிப்புகளே இருக்காது உங்களுக்கு. ஏன்னா யோகமாகவே இருக்கும், எப்போவுமே யோகங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு லக்கி மேனாகவே இருந்துக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிரகத்தை நீங்கள் ஆக்டிவேஷன்லேயே வச்சுருக்கும்போது ஜாதகத்தில் இருக்க பாதிப்புகள் வந்து இப்போ கிரக நிலைகள்லாம் பாதிக்குமான்னு கேட்கலாம். சரியாக இல்லாத எதுக்குமே பயன்படாத சில ஜாதகங்கள்லாம் இருக்குது. அதுக்கெல்லாம் இந்த மாதிரி யோகம் தரக்கூடிய கிரகத்தை பயன்படுத்தினா சரியாக வருமா அப்படின்னா நிச்சயமாக அந்த மாதிரி ரொம்ப மோசமான கிரக நிலைகள் அமைஞ்சிருக்க ஜாதகத்துக்கு கூட இந்த சுபர் சுபகிரகம், அதாவது யோகம் செய்யக்கூடிய கிரகத்தை நீங்கள் தெரிஞ்சு அதை வந்து நீங்கள் பயன்படுத்தினா நிச்சயமாக நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும். அதே போல் அசுப கிரகத்தை தவிர்த்துட்டா இன்னும் கூடுதலாக பலன் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ சிலர் கேட்கலாம், இப்போ திசா புத்திகள் நடக்குமே, ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் திசா புத்திகளை வச்சு தானே பலன்கள் வரும். அதே போல் கோச்சார நிலைகளில் வந்து ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, இந்த மாதிரிலாம் வரும்போது பாதிப்புகள் எப்படி இருக்கும்? இப்போ சனி பயிற்சினா ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனிலாம் இருக்கே, ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குமே அப்படின்னா அது அந்த மாதிரி ப பலன்கள் உங்களுக்கு நடக்காமல் தடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த யோக கிரகத்துக்கு உண்டு. நிச்சயமாக வந்து உங்களுக்கு அந்த பாதிப்புகளே இல்லாதது மாதிரி தான் இருக்கும். எப்போவுமே ஒரு அதிர்ஷ்ட மனிதனாக லக்கியாக உள்ளவங்கள மாதிரி தான் இருப்பாங்க. இப்போ உங்களுக்கு அந்த லக்கி அந்த யோகம் செய்யக்கூடிய கிரகத்தை பற்றின விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிட்டா அந்த கிரகத்தை நீங்கள் பயன் எந்தெந்த விதத்தில் நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ உங்கள் வாழ்க்கையில், இப்போ அதிர்ஷ்ட நம்பரு, அதிர்ஷ்ட கிழமை, அதிர்ஷ்டமான நேரம், அதே போல் அதிர்ஷ்டமான கலர், இன்னும் பெயர்கள், உங்களுக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய நண்பர்கள், குடும்ப விஷயங்களை செய்யக்கூடிய சுபகாரியங்களை செய்கிறதுக்குரிய கால நேரம், இதுபோல் நீங்கள் பல விஷயங்களுக்கு இந்த யோக கிரகத்தை பயன்படுத்தலாம். நிறைய பேருக்கு ஜாதகம் பார்க்கும்போது எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, நடக்கிற விஷயத்தையும் நடந்து போன விஷயத்தையும் கேட்டுக்கிட்டு இதுக்கு எதிர்காலம் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. எப்போவுமே ஜாதகத்தில் பாதிப்பும் இருக்கும், நல்லதும் இருக்கும். ஆனால் அதை தெரிஞ்சு அதை தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிறதோட எப்போவுமே பாதிப்பு இல்லாமல் நல்ல பலன்கள் கிடைக்கிற மாதிரி, ஒரு அதிர்ஷ்ட மனிதனாக இருக்கிற மாதிரி, லக்கி மேனாக இருக்கிற மாதிரி அப்படி தான் ஜாதகத்தை பார்க்கணும். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கணும். ஆனால் ஜாதகத்தில் நடந்த விஷயத்தையும் நடந்துக்கிட்டு இருக்க விஷயத்தையும் எதிர்கால விஷயத்தையும் கேட்டு அதனால எந்த பலனும் வராது. இந்த ஜாதகத்தை சரி பண்ணுறதுக்குரிய இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு, யோக கிரகத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த யோக கிரகத்தை எப்படி பயன்படுத்தினா நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாதான் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஜாதகரும் நல்லா இருப்பார். அவருடைய தொழில், அதே சமயத்தில் வேலை, வியாபாரம், வருமானம், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் வந்து ஒரு சிறப்பாக இருக்கும். சொத்து சுகங்கள் சேரும், சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய நிலையும் வரும். ஒரு அதிர்ஷ்ட மனிதனாக லக்கி மேனாவே வாழ்ந்துகிட்டு இருக்கலாம். இதே போல் கரணநாதன் சொல்லுவாங்க. ஆனால் கரணநாதனை விட இந்த யோக கிரகங்கள், யோகி கிரகம் வந்து மிக வலிமையானது. ஏன்னா உங்களுக்கு கரணநாதனே வந்து அவயோகியாக வந்துட்டால் நீங்கள் கரணநாதனை வந்து பயன்படுத்தினா கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். சரியில்லாதது சில சிலருக்கு வந்து ரொம்ப மோசமான பலன்களும் வந்துடும். ஆனால் யோக கிரகத்துக்கு அந்த இது கிடையாது. யோக கிரகத்தை பயன்படுத்தும் போது உங்களுக்கு யோகம்தான் நடக்கும். அதே போல் நட்சத்திரம், நட்சத்திர தாராபலன் இதெல்லாம் இருக்குது. நட்சத்திர தாராபலனையும் நம்ம யூஸ் பண்ணலாம். இருந்தாலும் யோக நான் சொல்லக்கூடிய அந்த யோக கிரகத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடைஞ்சிருவீங்க. நிறைய பேர் வந்து அதிர்ஷ்டம் எங்கே இருக்குது, எனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குமா அப்படின்லாம் கேட்குறாங்க. எல்லா ஜாதகத்துலேயுமே யோக கிரகம் இருக்குது. அப்போ யோக கிரகம் இருக்கும்போது அதிர்ஷ்டம் இல்லாமல் எப்படி இருக்கும்? எல்லாருக்குமே அதிர்ஷ்டம் இருக்கும். ஆனால் பயன்படுத்த தெரிஞ்சிருக்கணும். அந்த பயன்படுத்த தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜாதகம் இருக்கணும். ஜாதகத்தில் பார்த்து எது யோகம் தரக்கூடிய கிரகமோ, அதாவது நீங்கள் எந்த நாம யோகத்தில் பிறக்கிறீங்களோ அந்த நாம யோகத்துக்கு உள்ள யோகமான கிரகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த கிரகத்தை நீங்கள் எந்தெந்த வழியில் பயன்படுத்த முடியுமோ, இப்போ உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் பயன்படுத்தலாம், சொத்து சுகங்கள் வாங்கும்போது பயன்படுத்தலாம், அதிர்ஷ்ட கிழமையை தேர்ந்தெடுக்கலாம், அதிர்ஷ்ட நாளை தேர்ந்தெடுக்கலாம், அதிர்ஷ்ட நிறத்தை தேர்ந்தெடுக்கலாம். உங்களுக்கு எது எதில் வந்து உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்கள் இருக்கோ எல்லாத்துலேயும் நீங்கள் பயன்படுத்தலாம். அதனால நூறு சதவீதம் வெற்றி தான் கிடைக்கும். இதில் மாற்று கருத்து இருக்காது. அதனால் எல்லாரும் இந்த மாதிரி ஜாதகத்தை பார்க்கும்போது அவங்களோட நாம யோகத்தை தெரிஞ்சுக்கிட்டு இந்த நாம யோகத்துக்குள்ள கிரகத்தை வந்து முறையான வழிபாடு, முறையான அதே போல் பார்த்திங்கன்னா அந்த கிரகத்துக்கு எந்த வழியில் நீங்கள் பயன்படுத்த முடியுமோ அதை வந்து சிறப்பாக பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு மற்ற கிரகங்களை பற்றின கவலையும் உங்களுக்கு தேவைப்படாது. ஜாதகம் இப்படி இருக்குது, ஜாதகத்தில் திசா புத்தி சரியில்லையே, ஜாதகத்தில் கோச்சாரத்தில் இந்த கிரகம் இப்படி வந்தால் பாதிக்குமா அப்படிங்கிற கவலையே உங்களுக்கு இருக்காது. ஏன்னா யோக கிரகம் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு மனிதனோட யோகியாக வேலை செய்யும். அதே போல் அவயோகின்னு தெரிஞ்சுக்கிறதுனால பாதிப்புகளும் உங்களுக்கு அதிகம் இருக்காது. இந்த பதிவில் இப்போ நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் பார்த்திங்கன்னா, நாம யோகத்தை வச்சு ஒரு மனுஷன் எப்படி அதிர்ஷ்டமாக இருக்க முடியும், அது நிச்சயமாக நூறு சதவீதம் இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு நான் இதில் சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.